நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே அப்படி காட்டு ஆறுமாக தான் இருக்குது. ஆனால் அத்தனை ஆறுகளுக்கும் மத்தியிலையும் இந்த மாதிரி நாம் வந்து ஒரு தங்கி இருக்கிற மாதிரி நம்ம வந்து சேஃபாக குளிக்கிற மாதிரியும் உள்ள இடமும் நமக்குள்ளே இருக்குது. இப்போ 2 மணி வரைக்கும் நீ அந்த பாம்புக்கு மேலே தான் படுத்து கிடந்தா, நான் நல்லா தூங்கிட்டா. அதுக்கு பிறகு பாம்பெல்லாம் அங்கே கிடையாது. ஆனால் உனக்கு தூக்கமே இல்லை, உன் தூக்கம் கெட்டு போச்சு. உன்னுடைய தூக்கத்தை கெடுத்தது எது? பாம்பா அல்லது பாம்பை பற்றிய நினைவான்னு கேட்குறார். நண்பர்களோடு நாங்கள் இந்த ஆன்மீக பயணங்கள் பண்ணும்பொழுது நிறைய மலைப்பிரதேசங்களுக்கெல்லாம் போவோம், தவம் தியானங்கள் பண்ணுறதுக்காக போவோம்னு சொல்லியிருந்தேன். அப்படி ஒரு முறை நாங்கள் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில், இப்போ அது எந்த மாவட்டத்தில் இருக்குன்னே தெரில, எல்லாம் நிறைய மாவட்டங்களாக பிரிச்சுட்டாங்க. ஒருவேளை இப்போ தென்காசி மாவட்டமாக மாறிட்டு தான் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கான்னு தெரில. பாவநாசன்னுட்டு ஒரு இடம். அந்த பாவநாசத்தில் வந்து 2 டேம், அப்பர் டேம் லோவர் டேம்னு இருக்குது. அதுக்கு மேலே தான் வந்து அந்த தாமிரபரணி ஆறு உற்பத்தி ஆகி வருது. உற்பத்தி ஆகிற இடம் வந்து பாணதீர்த்தன்னு பேர். அந்த டேமு வரைக்கும், டேமுக்கு அப்புறம் வரக்கூடிய தண்ணியெல்லாம் கண்ட்ரோல்டு வாட்டர். அது டேமு திறந்தால் தான் தண்ணி வரும், இல்லைன்னா தண்ணி வராது. ஆனால் அந்த டேமுக்கு மேலே உள்ள இடம்லாம்னு சொன்னால் அங்கே கண்ட்ரோலே கிடையாது, காட்டுத்தனமாக வரும். நாங்கள் அந்த அந்த பாணதீர்த்தங்கிற இடத்துல அந்த தாமிரபரணி உற்பத்தி ஸ்தானத்துக்கு போய் பார்க்கணுன்னு சொல்லி நாங்கள் ஒரு குரூப்பாக போனோம். அப்போ அந்த ஏரியாவில் உள்ள ஒரு சாமியார் தான் எங்களை வழி நடத்தி பாதையெல்லாம் காட்டிட்டு போனார். நாங்கள் ரொம்ப தூரம் நடந்து போனோம். இந்த டேமை கடக்கிறதுக்கு போட்டில் தான் போகணும். போட்டை கடந்து அங்கே போய் கால்நடையாக போயிட்டுருக்கோம். அங்கே ஆறு வந்து காட்டுத்தனமாக ஓடிட்டுருக்கு. இதே மாதிரி ஒரு மழை காலம். அப்போ அந்த சாமியார் எங்களை கூப்பிட்டு போன சாமியார் என்ன சொன்னாருன்னு சொன்னால், ஒரு 2 நாளைக்கு முன்னால் இந்த ஆற்று வெள்ளத்தில் ஒரு குட்டி யானையை அடிச்சுட்டு வந்ததுன்னு சொல்லி சொன்னார். அதை பார்த்தோன்னா பெரிய யானையை அடிச்சுட்டு போயிடும், அந்த அளவுக்கு பெரிய கொடூரமாக ஓடிட்டு இருந்தது. சொல்லிட்டு இருந்தவர் என்ன பண்ணாருன்னு சொன்னால், நாம் இறங்கி குளிக்கலாமான்னார் அவர். என்னடா இது யானை அடிச்சுட்டு போச்சுன்னு இப்போ தான் அவர் சொன்னார், இப்போ இறங்கி குளிக்கலாமாங்கிறாருன்னுட்டு சொன்னால், நாங்கள் சும்மா விளையாட்டாக சொல்கிறாரு போல நினச்சி சரி குளிப்போமேன்னு சொல்லி சொன்னோம். அவரும் சீரியஸாக உடனே குளிக்கிறதுக்கு இடத்த தேட ஆரம்பிச்சிட்டார். எங்களுக்கு பயமாகி போச்சு, என்னடா இப்போ நம்மளை ஆற்றுல நம்மளை அனுப்பி விட்ருவார் போலையே என்ன மாதிரி. பிறகு அவர் இடத்த பார்த்து குளிக்கிறதுக்கு இடத்த பார்த்து கொடுத்தாரு. அவர் இடத்த பார்த்து கொடுத்த பிறகு நாங்கள் எல்லோரும் இறங்கி குளித்தோம். இப்போ நம்ம நீங்கள் வந்து ஏதாவது இந்த மாதிரி ஆறுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த மலை பிரதேசங்களில் ஆறுகளை பார்த்தீங்கன்னா நீங்களும் பார்க்கலாம். ஏன்னா அங்கே வந்து ஒரு ஈவனாக இருக்காது. இப்போ நம்ம கூட காலையில் ட்ரெக்கிங் போனோம், அது ஒரு பாதையில் போனோம்னு சொன்னால், இப்போ இதெல்லாம் ஆறு இந்த இடத்துலலாம் ஒரு ஆறு ஓடிச்சு வந்துச்சுன்னு சொன்னால் நிறைய பாறைகளுக்கு மத்தியில் தான் ஓடி வரும். அதே மாதிரி எங்கே பார்த்தாலும் பாறைகளாக இருக்குது, பாறைகளுக்கு மத்தியில் ஆறாக ஓடுது. அப்போ சில இடங்களில் என்ன ஆகுதுன்னு சொன்னால், அந்த பாறைகளை மோதும்போது ஒரு பக்கம் தண்ணி அப்படி போகுது, ஒரு பக்கம் தண்ணி இப்படி வருது, ரிவர்ஸில் வந்துடுது. அந்த எந்த வேகமாக போகுதோ அதே வேகத்தில் ரிவர்ஸில் வந்துடுது.
அப்போ ரிவர்ஸில் வரும்போது ஒன்று இப்படி போகுது, ஒன்று இப்படி போகும்பொழுது அந்த ரெண்டு சந்திக்கக்கூடிய இடத்துல ஒரு சமதளமாக மாறி ஒரு தெப்பம் மாதிரி மாறிடுது, அசைவில்லாத தண்ணியாக மாறிடுது. அப்போ நாங்கள் அதில் சும்மா இறங்கி நீச்சல் அடித்து குளிக்கிற மாதிரி ஒரு தெப்பத்தில் குளிக்கிற மாதிரி குளிச்சுட்டு வந்தோம். அப்படி இது எல்லா ஆறுகள்லையுமே அப்படி இருக்கும். அது அந்த ஆறு, அந்த மலைப்பிரதேசங்களில் வரக்கூடிய ஆறு, வெளியே வர்ற ஆறு அப்படி கிடையாது. பாறைகள் அந்த பிளாக் பண்ணுற மாதிரி ஆறு இடங்கள் இருக்கணும், இருந்துன்னா அந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி தான் என்னென்னு சொன்னால், நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே அப்படி காட்டு ஆறுமாக தான் இருக்குது. ஆனால் அத்தனை ஆறுகளுக்கும் மத்தியிலையும் இந்த மாதிரி நாம் வந்து ஒரு தங்கி இருக்கிற மாதிரி நம்ம வந்து சேஃபாக குளிக்கிற மாதிரியும் உள்ள இடமும் நமக்குள்ளே இருக்குது. அதை தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம். நம்ம இந்த ஞானம்னா என்ன, லிபரேஷனா என்னங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கிறது அதுதான். இப்போ இதே மாதிரி தான் ஒரு வியாபாரி, அவர் நல்ல வசதி உள்ளவர், நிறைய பிஸ்னஸ்ஸு. அப்போ இந்த பிஸ்னஸில் நிறைய நெருக்கடிகள் இருக்கும், நிம்மதி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் கடும்பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறார், மனப்பிரச்சனைகள். அப்போ அவர் என்ன சொன்னால், ஒரு நிம்மதியை தேடி ஒரு ஆசிரமத்துக்கு போகிறார். அதுவும் என்னென்னு சொன்னால், அந்த மாதிரி மலைப்பிரதேசத்தில் தான் இருக்குது. ஒரு கஷ்டப்பட்டு ஏறி போய் மலைப்பிரதேசத்தில் கார்லெல்லாம் போக முடியாது, நடந்து தான் போகணும். போய் அந்த ஆசிரமத்துக்கு போய் சேர்றாரு. அங்கே ஒரு ஞானி இருக்கிறார். அப்போ அவர் இவரை வரவேற்று இவருக்கு என்னன்னு கேட்குறாரு. அப்போ அவர் இவருடைய கதைகள்லாம் சொல்கிறாரு. எனக்கு ஒரே பிரச்சனை, நிம்மதியே இல்லை, படுத்தா தூக்கமே வரமாட்டேங்குதுங்கிறாரு. சரி, அப்போ நீ வந்த நேரம் நம்பர் லேட் ஆகிட்டுது, நீ சாப்பிட்டுட்டு இன்னைக்கு ரெஸ்ட் எடு, நம்ம நாளைக்கு டீட்டெயிலாக பேசுவோம் ன்னு சொல்லி அவருக்கு நல்லா சாப்பாடு வச்சு, நீ ரொம்ப வசதி உள்ளவன், உனக்கு அளவில் இங்கே பெரிய பெட்டுகள்லாம் கிடையாது, நான் படுக்கிற பெட்டு தான் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும், அதனால் இன்றைக்கி என் பெட்டே உனக்கு கொடுத்துட்றேன், நீ என் பெட்டில் படு, எனக்கு வெளியே கொஞ்சம் வேலைகள் இருக்குது, என் பெட்டில் படுத்து தூங்குன்னு சொல்லி பெட்டை கொடுத்துட்றாரு. இவரும் அந்த பெட்டில், அந்த ஞானியுடைய பெட்டில் படுக்கிறாரு. அது கொஞ்சம் நல்லா ஸ்ப்ரிங் ஆக்ஷனோடு இருக்குது. இவர் படுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அது நெளிஞ்சு கொடுக்குது. சரி, இவரும் நல்லா பரவாயில்ல நல்லா இருக்கான்னு சொல்லி அப்படி நினைக்கிறாரு. ஏன்னா பயண களைப்பு வேறு, அப்படியே படுத்து நிம்மதியாக தூங்கிடுறாரு. ஒரு 2 மணி இருக்கும், யாரோ கதவு தட்டுற மாதிரி சத்தம் கேட்குது. இவர் எழும்பி பார்த்தான்னு சொன்னால் அந்த ஞானி தான் நின்றுட்டு இருக்கிறாரு. என்ன சாமி இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க, பெட்டு வேணுமா, நான் வேறு ரூமுக்கு போட்டுமான்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் அவசரத்தில் என் செல்ல பிள்ளைய விட்டுட்டு போயிட்டேன், அப்போ ரொம்ப நல்ல பிள்ளை, உனக்கு எந்த தொந்தரவும் பண்ணியிருக்க மாட்டான்னு சொல்லி அந்த வியாபாரி படுத்திருந்த பெட்டை தூக்கி உள்ளேருந்து ஒரு பெரிய கருணாக பாம்பு அப்படி உருவி எடுத்து தோளில் போட்டுக்கிட்டு, சரியப்பா நீ படுத்து தூங்கு, நாளைக்கு நம்ம சந்திப்போம் நீட்டு போயிடுறாரு. அப்புறம் அதுக்கு பிறகு படுத்தா தூக்கம் வருமா இருக்கு? அது வரைக்கும் பெட்டு வந்து நெளிஞ்சு கொடுத்தது, ஏதோ ஸ்ப்ரிங் ஆக்ஷன் நினச்சிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் படுத்தாலும் உண்மையிலேயே ஸ்ப்ரிங் ஆக்ஷன் தான், அதுக்கப்புறம் படுத்தாலும் நெளிஞ்சு கொடுக்க தான் செய்யும். இவர் அப்படியே கொட்டை கொட்டை விழிச்சிட்டு அப்புறம் மறுநாள் காலையில் போய் அந்த ஞானியை சந்திக்கிறாரு. அப்போ அவர் கேட்குறாரு, என்ன நல்லா தூங்கினியாப்பான்னு கேட்குறாரு. 2 மணி வரைக்கும் நல்லா தான் சாமி தூங்கினேன், எப்போ நீங்கள் வந்து உங்கள் செல்ல பிள்ளைய எடுத்துகிட்டு போனீங்களோ அதுலேருந்து என் தூக்கம்லாம் போச்சுதுங்கிறார். இப்போ 2 மணி வரைக்கும் நீ அந்த பாம்புக்கு மேலே தான் படுத்து கிடந்தா, நான் நல்லா தூங்கிட்டா. அதுக்கு பிறகு பாம்பெல்லாம் அங்கே கிடையாது. ஆனால் உனக்கு தூக்கமே இல்லை, உன் தூக்கம் கெட்டு போச்சு. உன்னுடைய தூக்கத்தை கெடுத்தது எது? பாம்பா அல்லது பாம்பை பற்றிய நினைவான்னு கேட்குறார். இப்போ நம்ம எல்லாருமே வந்து நிறைய நம்முடைய பிரச்சனைகள் தான் நமக்கு பிரச்சனையை கொடுக்குது, பிரச்சனை தான் பிரச்சனையை கொடுக்குன்னு நினைக்கிறோம். பிரச்சனை வந்து பிரச்சனையா, பிரச்சனை பற்றிய நினைவு தான் பிரச்சனையா? ஏன்னா பிரச்சனைங்கிறது ஃபிசிக்கல் மேட்டர், பிரச்சனை பற்றிய நினைவுங்கிறது அதனுடைய சைக்கலாஜிக்கல் அம்சம், அது மனோரீதியான அம்சம். அது.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் சிறப்பு உயர்நிலை தியான முகாம் பிப்ரவரி மாதம் நடைபெறுகிறது. நாள் 7/2/2025 வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் 9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1 மணி வரை நடைபெறுகிறது.
ஞானத்தில் உயர்நிலை அடைய தியானம் தேவையில்லை. ஆனால் பொருளாதாரம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைய தியானம் தேவை. அதிலும் உடலை வருத்தி கொள்ளாமல் உடலுக்கு சுதந்திரம் கொடுத்து செய்யக்கூடிய தியானம் மிகச் சிறப்பு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த 7 வகையான தியானங்கள் ஸ்ரீ பகவத் ஐயாவால் நேரடியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் மோன நிலையில் எதிர்கொள்ளும் வகையில் இந்த தியானங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.